வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். கும்மிடிப்பூண்டி ஏரியை தூர்வாரி பராமரிக்க வலியுறுத்தி பசுமை தாயகம் அமைப்பினர் சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் சுமார் 60 ஏக்கர் பரப்பளவில் பெரிய தாமரை ஏரி ஒன்று உள்ளது. மழைக்காலங்களில் இந்த ஏரியில் தேங்கும் தண்ணீரை 50க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் தங்கள் விளைநிலங்களின் பாசனத்திற்காக பயன்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் இந்த ஏரி முழுவதும் ஆகாயத்தாமரை பரவி உள்ளது. இதன் காரணமாக இந்த ஏரியில் தேங்கியுள்ள தண்ணீரானது விரயமாவதை தடுக்க வேண்டும். தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் இந்த தாமரை ஏரியை தூர்வார வேண்டும் என விவசாயிகள் பலமுறை சம்பந்தப்பட்ட பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கு கோரிக்கை மனுக்கள் அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியம் காட்டி வருகின்றனர். இந்நிலையில் பசுமை தாயகம் அமைப்பினர் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட பாமக செயலாளர் VM Prakash தலைமையில் பெரிய தாமரை ஏரியை பாதுகாக்க வலியுறுத்தியும், ஏரியை ஆக்கிரமித்துள்ள ஆகாய தாமரை செடி மற்றும் அதில் மண்டி கிடக்கும் நெகிழி கழிவுகளை அகற்ற வலியுறுத்தியும் கைகளில் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்திய வண்ணம் விழிப்புணர்வு பேரணியில் ஈடுபட்டனர். அப்போது உலகம் வெப்பமயமாவதால் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படும் ஆபத்து குறித்து விழிப்புணர்வு கோஷம் எழுப்பினர். மேலும் ஐநா சபை தண்ணீர் சேமிப்பின் அவசியத்தை வலியுறுத்தியும், அந்த வகையில் அனைத்து நாடுகளும் நீர் நிலைகளை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக மார்ச் 22ஆம் தேதி உலக தண்ணீர் தினத்தை கடைபிடித்து வருகிறது. மேலும் உச்சநீதிமன்றம் நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை அகற்றி அவைகளை பாதுகாக்க வேண்டும் என அறிவுறுத்தியது. இதன் பின்னரும் தமிழக அரசு நீர்நிலைகளை பாதுகாக்கும் நடவடிக்கையில் அலட்சியம் காட்டி வருவதாக பசுமை தாயகம் அமைப்பினர் குற்றம் சாட்டினர். மார்ச் 22ஆம் தேதி நடைபெறும் சிறப்பு கிராம சபா கூட்டங்களில் நீர்நிலைகளை பாதுகாக்க வலியுறுத்தி பசுமை தாயகம் மற்றும் பாமக சார்பில் தீர்மானங்கள் கொண்டு வரப்படும் என தெரிவித்தனர். இதன் பின்னர் கும்மிடிப்பூண்டி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திற்கு சென்று பசுமை தாயகம் அமைப்பினர் வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் நீர்நிலை பாதுகாப்பு தொடர்பான கோரிக்கை மனுவை அளித்தனர். இந்த விழிப்புணர்வு பேரணி நிகழ்ச்சியில் பாமக மாவட்ட தலைவர் சூவை ரவி, இளைஞரணி மாவட்ட செயலாளர் சுதாகர், வன்னியர் சங்க செயலாளர் டில்லி பாபு, சங்கர் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
காத்திடுவோம், காத்திடுவோம், நீர்நிலைகளை காத்திடுவோம். வரைமுறைப்படுத்து. காத்திடுவோம், காத்திடுவோம், நீர் வளங்களை காத்திடுவோம். காத்திடுவோம், காத்திடுவோம், நீர் வளங்களை காத்திடுவோம். தமிழகத்தில் உள்ள ஏரி குளங்களை எல்லாம் காத்திடுவோம்.